தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. கால சர்ப்ப யோகமா தோஷமா? ஏழில் ராகு நின்றால் என்ன பலன் நடக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் காணலாம். ஜன்ம லக்கணத்திற்கு ஏழில் ராகு நின்றால் ஜாதகன் பிற பெண்கள் மீது விருப்பம் கொண்டவன், விலைமகள், மூத்தவள் போன்றவருடன் உடலுறவு வைத்துக் கொள்வான். பெண் மோகம் அதிகமாக இருக்கும். பாக்கியம் உடையவன், கர்வமிக்கவன், தீய நடத்தை உடையவன், பிறர் மனதை எளிதாக கவருபவன் போன்ற பலன்கள் சாதக சிந்தாமணியில் சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக ராகு ஏழில் நிற்கும் போது தீய காரியங்கள் புரிய அஞ்சாதவர்களாக இருப்பார்கள். தாம் பிறந்த மத இன ஒழுக்கத்திற்கு விரோதமான காரியங்களில் ஈடுபடுவர். இவர்கள் திருமணம் புரிந்து கொள்பவர் தம் மதத்தை சார்ந்தவர்களாக இருக்க மாட்டார்கள். அஞ்சா நெஞ்சம் உடையவர்கள். உற்றார் உறவினர்களிடம் வெறுப்புக்கும் பகைக்கும் ஆளாக நேரிடும். சனிக்கு இரண்டு ஏழாம் இடத்தில் ராகு இருந்தால் இரண்டு தாரம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஸ்திரீ மோகத்தால் சொத்துக்களை இழக்க நேரிடும். மனைவி நாசம் உடையவன். மனைவிக்கு மாதாந்திர கோளாறுகள் மற்றும் கர்ப்பப்பை கோளாறு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் செலவு எல்லை மீறி போகும். அசைவ பிரியர், மன அழுத்தம் உடையவன், கபட புத்தி உடையவன், மனைவியை கூட நம்பாதவன். களத்திர தோஷம் உள்ள ஜாதகத்திற்கு களத்திர தோஷம் உள்ள ஜாதகத்தை சேர்க்க வேண்டும். இவ்வகை ஜாதகத்திற்கு ஏழில் ராகு கேது உள்ள ஜாதகம் சேர்க்கப்பட வேண்டும். அப்படி அமையாவிடில் ஏழாம் இடம் சனி செவ்வாய் பார்வை பெற வேண்டும். பிரம்ம ரிஷியில் சொல்லப்பட்டு இருக்கிறது. தக்ஷக கால சர்ப்ப தோஷம் என்றால் என்னவென்று இப்பதிவில் நாம் காணலாம். ஜன்ம லக்கணத்திற்கு ஏழில் ராகுவும் லக்கணத்தில் கேதுவும் நின்று மற்ற அனைத்து கிரகங்களும் இவ்விருவருக்கிடையும் நிற்கும் நிலை ஏற்பட்டால் அதற்கு தக்ஷக கால சர்ப்ப தோஷம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அமைப்புள்ள ஜாதகர் பெண்களை பெரிதும் துன்புறுத்துவார்கள். மனைவியிடம் அன்புடன் பழக மாட்டார்கள். தொழில் அல்லது வேலையில் அபிவிருத்தி இருக்காது, முன்னேற்றம் இருக்காது. பணப்பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கும். சிலருக்கு இரு மனைவிகள் ஏற்படலாம். ராகு உள்ள இடம் கன்னி, துலாம், தனுசு ராசிகளாக இருந்தால் திருமணம் தாமதம் ஏற்படும். ஆண் ராசியில் ராகு நின்றால் யோகம் தராது. சென்ற பிறவியில் செய்த கர்மாவை அனுபவிக்க பிறந்தவர்கள். நிலையில்லாத வாழ்க்கை ஏற்படும். பெண் ராசியில் ராகு நின்றால் வெற்றி கிடைக்கும். திருமணத்தால் யோகம், மகிழ்ச்சி. ஏழு எட்டு பன்னெண்டாம் இடத்தில் செவ்வாயின் வீடாகி அதில் ராகு நின்றால் விதவையாவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழில் நிற்கும் ராகுவை சுபர்கள் பார்த்தால் நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். கமிஷன் வியாபாரம் லாபம் பெறும். பெண்களால் சுகம் பெறுவார். மனைவி யோகம் உடையவராக இருப்பார். ஏழு மாதியும் சுக்கிரனும் பாதிப்படைந்தால் பெண்களால் செல்வ இழப்பு ஏற்படும். ராகுவுக்கு கேந்திரத்தில் கிரகங்கள் இருந்து ராகு இருக்கும் வீட்டின் அதிபதியும் நட்சத்திர அதிபதியும் பலம் பெற்று குருவின் பார்வை கிடைத்தால் ஜாதகர் தைரியமிக்க அமைச்சராகவும் நேர்மையுடையவராகவும் இருப்பார் அல்லது புகழ் பெறுவார். ஏழில் ராகு நிற்கும்போது ஏழாம் அதிபதி ராகு சாரம் பெற்றால் காதல் திருமணம். உதாரண ஜாதகம். கர்நாடக மாநில முன்னாள் முதல்வர் திரு பங்காரப்பா அவர்களின் ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்வோம். சிம்ம லக்கணம். லக்கணத்தில் கேது, கன்னியில் குரு, துலாத்தில் சூரியன், விருச்சகத்தில் செவ்வாய் சூரியன் புதன், மகரத்தில் சந்திரன் சனி, கும்பத்தில் ராகு. சிம்ம லக்கணம், மகர ராசியில் இவர் பிறந்துள்ளார். லக்கணத்திற்கு ஏழில் ராகுவும் லக்கணத்தில் கேதுவும் நின்று இவர்களுக்கு நடுவில் மற்ற அனைத்து கிரகங்களும் அமர்ந்து உள்ளதால் தக்ஷக கால சர்ப தோஷம் பெற்ற ஜாதகம். லக்னாதிபதி சூரியன் மூன்றில் நீசம் பெற்று சந்திரனும் சனியும் இணைந்து பத்தாம் பாவத்தையும் சூரியனையும் பார்த்ததால் அரசாளும் யோகம் தந்தது. மூணாம் அதிபதி நாலில் புதன் செவ்வாயுடன் இணைந்து இருப்பது சிறந்த ஆன்மீகவாதியாகவும் இறை உணர்வு மிக்கவராகவும் திகழ்ந்தார். மூன்றாம் அதிபதி கேந்திர திரிகோணம் பெருமானால் சிறந்த ஆன்மீகவாதியாக புகழ் பெறுவார் என்பது ஜோதிட விதி. பத்தாம் பாவத்தை செவ்வாய் சுக்கிரன் புதன் மூவரும் ஏழாம் பார்வையாக ஜீவனஸ்தானத்தை பார்ப்பதாலும் இவர்களுடன் குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக ஜீவனஸ்தானத்தை பார்ப்பதால் அரசாளும் யோகம் பெற்றார்.
உதாரண ஜாதகம். மூன்று மனைவிகள் உடையவர் ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்வோம். கன்னி லக்னம், லக்னத்தில் கேது, துலாத்தில் சூரியன், விருச்சகத்தில் சுக்கிரன் புதன், மகரத்தில் குரு சனி சந்திரன், மீனத்தில் செவ்வாய் ராகு. கன்னி லக்னம், மகர ராசியில் இந்த ஜாதகர் பிறந்துள்ளார். லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டில் ராகுவும் லக்கணத்தில் கேதுவும் நிற்க இருவருக்கும் நடுவில் அனைத்து கிரகங்களும் நின்றதால் ச தட்சண தட்சண தானவ ஜோதி யோகம் பெற்ற ஜாதகம். பன்னெண்டாம் அதிபதி இரண்டாம் வீட்டிலிருந்து பாதிக்கப்பட்டால் குடும்ப ஒன்றுக்கு மேற்பட்ட, அதாவது மூன்று திருமணங்கள் செய்தும் குடும்பத்தில் நிம்மதி இல்லை. ஆறாம் அதிபதி ஐந்தாம் பாவத்தில் குருவுடன் இணைந்து குருவும் பலம் இல்லாமல் இருந்ததால் ஆண் குழந்தைக்கு தோஷம் தரும். இந்த ஜாதகத்தில் சனி குரு இணைவு ஆண் குழந்தை இல்லாமல் போய்விட்டது. ஜென்ம லக்கணத்திற்கு ஏழில் ராகுவும் லக்கணத்தில் கேதுவும் அமையப்பெற்ற ஜாதகர்கள் கீழ்கண்ட பரிகாரங்களை செய்யலாம். வீட்டில் வெள்ளி குத்து விளக்கில் விளக்கேற்றுவது நல்லது. வெள்ளிக்கட்டில் வைத்திருப்பதும் நன்மை உண்டாகும். திருமணமானவர்கள் மனைவிக்கு வெள்ளி பொருள் பரிசாக தரலாம். வீட்டில் நாய் வளர்க்கக்கூடாது. விநாயகருக்கு சூரத்தேங்காய் திங்கட்கிழமையன்று செய்வது நன்மை. சப்தம தானவ ஜோதி யோகம் பற்றி காணலாம். ஜென்ம லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தில் ராகு நிற்க ஏழாம் அதிபதி லக்கணத்தில் இருந்தால் சப்தம தானவ ஜோதி யோகம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் காலபுருஷனுக்கு ஏழாம் இடத்து அதிபதியான சுக்கிரனும் லக்கணத்தில் இருந்தால் இந்த யோகம் வலிமை பெறும். இதன் பலன் என்னவென்று பார்த்தால் ஜாதகர் சிறந்த அறிவாளியாக இருப்பார். அடிக்கடி பிரயாணம் செய்ய வேண்டிய உத்தியோகம் பார்ப்பவராக இருப்பார். வாழ்க்கையில் சகல வசதிகளையும் பெற்றிருப்பார். மனைவி அதிர்ஷ்டசாலி. ஏழு மாதி கெட்டால் குடும்பத்தில் குழப்பம் ஏற்படும். உதாரண ஜாதகம். உலக புகழ்பெற்ற டைரக்டர் சத்யஜித் ரே அவர்களின் ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்வோம். மேச லக்கணம், லக்கணத்தில் சூரியன் புதன் ராகு சுக்கிரன், ரிஷபத்தில் செவ்வாய், சிம்மத்தில் குரு சனி, துலாத்தில் ராகு, கும்பத்தில் சந்திர பகவான்.
மேஷ லக்னம் கும்ப ராசியில் இவர் பிறந்துள்ளார். இந்திய பட உலகில் சத்யஜித்ரே அவர்களை தெரியாதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். சினிமா துறையில் மாபெரும் சாதனைகளை செய்த இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பத்மஸ்ரீ பட்டம் கிடைக்கப் பெற்றார். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் பத்மபூஷன் பட்டம் கொடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் பத்ம விபூஷன் பட்டம் இந்திய அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்டது. மேலும் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் டாக்டர் பட்டம் கொடுத்து கௌரவிக்கப்பட்டார். இப்படிப்பட்டவர் ஜாதகத்தில் லக்கணத்திற்கு ஏழில் ராகு நிற்க, ராகுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் லக்கணத்தில் நின்றதால் சப்தம தானவ ஜோதியோகம் பெற்ற ஜாதகம். மேலும் காலபுருஷனுக்கு ஏழாம் வீடாகிய துலாம் ராசி அதிபதி சுக்கிரனே லக்கணத்தில் நிற்பதால் ஜாதகரை புகழ் உச்சிக்கு அழைத்துச் சென்றது. சுக்கிரன் ரெண்டு ஏழாம் அதிபதியாகி லக்கணத்தில் நின்று லக்னாதிபதி செவ்வாயுடன் பரிவர்த்தனை பெற்று அம்சத்தில் ஆட்சி பெற்று ராகு கேது சனி சம்பந்தம் பெற்றதும் சுக்கிரனுடன் ஐந்தாம் ஆறாம் அதிபதிகளான சூரியன் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகம் பெற்று கலைத்துறையில் ஈடுபடும் வாய்ப்பை தந்தது. குரு சந்திரன் சமசப்தமாக பார்வை பெற்றதால் கஜகேசரி யோகம் பெற்ற ஜாதகம். ஒன்பது பத்தாம் அதிபதிகள் குரு சனி ஐந்திலிருந்து பதினோராம் பாவத்தை நாலாம் அதிபதி சந்திரனை பார்ப்பது கற்பனை வளமும் திரைப்பட தயாரிக்கும் தொழிலும் ஈடுபட வைத்தது. சனியின் பார்வை சுக்கிரன் சூரியன் புதனுக்கு ஏற்பட்டதால் கலைத்துறையில் செல்வம் புகழ் பெற்றார். மற்றொரு உதாரண ஜாதகம் வயலின் இசைக்கலைஞர் துவாரம் வெங்கடசாமி நாயுடு அவர்களின் ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்வோம். துலா லக்னம், லக்கணத்தில் செவ்வாய் சனி கேது, விருச்சகத்தில் சூரியன் சந்திரன், தனுசில் சுக்கிரன் புதன், மேசத்தில் ராகு, ரிஷபத்தில் குரு. துலா லக்னம் விருச்சக ராசியில் இவர் பிறந்துள்ளார். லக்கணத்திற்கு ஏழில் ராகு நிற்க ராகுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் லக்கணத்தில் நின்று சப்தம தானவ ஜோதி யோகம் பெற்ற ஜாதகம். இருபதாம் நூற்றாண்டின் முக்கியமான கர்நாடக இசை வயலின் கலைஞர்களில் ஒருவராவார்.
இவர் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு நுண்கலைக்கான சங்கீத நாடக அகாடமி விருது பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் பத்மஸ்ரீ விருதை இந்திய அரசாங்கம் வழங்கியது. சிறு வயதிலேயே இவருக்கு கண் பார்வை சரியாக இல்லாததால் பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்தி கொண்டார். மூன்றாம் பாவகம் இசையும் இசைக்கருவிகளை இயக்கும் திறமையை தரும். சுக்கிரன் இவைகளில் ஈடுபடும் திறமையை குறிக்கும். இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி சுக்கிரன் தாளம், ரிதம் இவைகளை குறிக்கும் புதனுடன் முயற்சி ஸ்தானத்தில் இணைந்து உள்ளார். சனி லக்னத்தில் உச்சம். சூரியனும் சந்திரனும் இணைந்து அமாவாசை யோகம் பெற்ற ஜாதகம். ரெண்டாம் பாவக காரகத்துவங்களில் முக்கியமானது கண். ரெண்டாம் இடத்தை வைத்து கண்ணை பற்றி அறியலாம். மேலும் பதினோராம் அதிபதி சூரியன் நேத்திரஸ்தானத்தில் சந்திரனுடன் இணைந்து நின்றதால் கண் நோய் ஏற்பட்டது. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க tamil.